தேவ பிள்ளையே, அன்றைக்கு இந்த எச்சரிப்பை குறித்து
Children of God. And those days about this warning,
நமக்கு யாரும் வெளிப்படையாய் சொல்லவில்லை.
nobody revealed to us about that.
இன்றைக்கு Japan அரசானது
But today, in Japan government,
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதியிலே
in the year 2025, April 6th,
ஒரு செய்தியிலே இப்படியாய் சொல்லியிருக்கிறது.
gave a news in the note.
ஜப்பானிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பமும் அதனால் வரக்கூடிய ஒரு பெரிய சுனாமி தாக்குதலும் உண்டாக போகிறது.
They gave a warning that there will be a great earthquake in Japan, and due to this, there will be a great tsunami.
இது வரக்கூடியது 80% உறுதி செய்யப்பட்ட அழிவு என்று ஜப்பான் அரசு சொல்லுகிறது.
Japan government confirmed that this will happen near at most 80%.
இதுல ஏறக்குறைய 3 லட்சம் பேர் மரிக்க போகிறார்கள்.
And due to this, nearly 3 lakh people will lose their lives.
இந்த சுனாமியின் அலையானது ஏறக்குறைய 33 மீட்டர் உயரத்திற்கு வரப்போகிறது.
And this tsunami wave will arise nearly 33 meters height.
இதனாலே அநேக கடலோரத்தில் உள்ள கட்டடங்கள், வீடுகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இடிந்து போக போகிறது.
And nearly many buildings and many houses that were located in the seashore area will get collapsed.
இதை ஜப்பான் மக்களுக்கு, வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஜப்பான் அரசு ஒரு பகிரங்க அறிவிப்பாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது.
And Japan government gave this as a warning to the people of Japan as well as the tourist people, those who are going to Japan.
இது ஒரு எச்சரிப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
This is a warning and precaution.
அவருடைய தொலைக்காட்சிகள், அவருடைய நியூஸ்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
They are telecasting this in their TV channels and their news.
இதற்கு நாம் பயப்பட வேண்டாம்,
We should not fear about this.
இதை நாம் எப்படியாவது எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி
They are giving the news like we should
நாம் எல்லாரும் ஒருமித்து காணப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
work together to overcome this.
தேவ பிள்ளையே, ஜப்பானியர்கள் இதற்கு அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள்.
Children of God, Japanese are getting prepared to overcome this.
அன்றைக்கு நோவா மழையினால் ஜலப்பிரளயத்தினால் அழிவு வரும் சொன்னபோது அவர் என்ன செய்தார்? ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தார்.
And those days, Noah, when he got the warning from God, he got prepared to overcome the flood.
இன்றைக்கு இந்த சுனாமியினுடைய காரியத்தை குறித்து தேவன் எச்சரிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே யாவை எழுப்புதல் யூடியூப் சேனல்ல முதல் பதிவாகிய பூமி எதிர்நோக்கி இருக்கும் பேர் ஆபத்து என்கிற பதிவுல 9வது நிமிடம் 40வது வினாடியிலிருந்து அதை பதிவிட்டிருக்கிறோம்.
And now God is prophesying about tsunami. He is giving a warning to us. It has already been posted in the Yahweh Revival Ministries YouTube channel under the title, The Imminent Disasters on Earth. You can watch it from the timing 9 minutes 40 seconds.
2024 டிசம்பர்ல ஒரு ஆடியோ மெசேஜையும் என்ன செய்திருக்க கொடுத்திருக்கிறோம்.
In 2024, December, there is also an audio message posted in the channel.
தேவ பிள்ளை, இதை கேட்கிற நம்ம மௌனமாய் இருந்து விடாதபடிக்கு, வரக்கூடிய அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக
Children of God who are listening to this, do not be quiet to escape from the upcoming destructions.
2004 சுனாமியிலே இந்தியாவிலே ஏறக்குறைய 10,000க்கு மேலானவர்கள் மரித்திருக்கிறாங்க, 6,000க்கு மேலானவர்கள் மாயமாய் போயிருக்கிறாங்க, 1000க்கு மேலானவர்கள் காயப்பட்டு இருக்கிறாங்க, உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க. அநேக பேர் எனது வாழ்வாதாரத்தை இழந்து அவர்கள் பரிதபிக்கப்பட்ட நிலைக்கு போனாங்க.
And in 2004 tsunami, many people in India, nearly 10,200 people, they lost their life. 6,000 people, we don't know where they are. And 1,000 people, they lost all their belongings, they got wounded, they lost everything and they suffered a lot.
2004ல சுனாமினா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆங்காங்கே சுனாமிகள் வந்திருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
From 2004, we know it is a new tsunami, and after that we are witnessing here and there tsunami is coming.
இப்ப நமக்கு சுனாமினா என்னன்னு தெரியும்.
But now we know what is tsunami.
சமுத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய என்னது சமுத்திரத்தில் உண்டாகுகிற ஒரு பூகம்பம் என்று தெரிகிறது.
We know it is an earthquake that will happen under the ocean.